அடியார்களே, எனது உறவினர் மகள் எம் நட்சத்திரா அவர்களுக்கு வேலூரில் மிக மிக சிறப்பாக மஞ்சள் நீராட்டு விழா நடந்தது. மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு வந்த உறவினர்கள், நண்பர்கள், பெரியவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தார் நல்ல ஒரு பை மற்றும் ஸ்வீட் பாக்ஸ், அத்துடன் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வழிகாட்டும் திருமுறை பாடல் கொண்ட புத்தகத்தை கொடுத்தார்கள். அந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது மனமகிழ்ச்சியாக இருந்தது. இந்த புத்தகம் அனைவர் இல்லத்திலும் இருக்க வேண்டும் என்பது எனது எண்ணம். அந்த புத்தகத்தில் நம் குடும்பத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக சுமார் 20 வகையான தேவார பதிகங்கள் உள்ளன. இந்த புத்தகம் நமது இல்லத்தில் இருந்தால் நமது குடும்பத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் அதற்கான பதிகத்தை பாடி பிரார்த்தனை செய்து நாம் நலமாக வாழலாம். இது ஒரு சிறப்பான புத்தகம். நட்சத்திரா அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு வந்த அனைவருக்கும் பயனுள்ள 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கின்ற புத்தகத்தை இவர்கள் கொடுத்தார்கள். நம் குடும்பத்தில் இது போன்ற நல்ல விசேஷங்கள் நடக்கும் பொழுது அனைவருக்கும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கின்ற இந்த புத்தகத்தை கொடுக்கலாம். இந்த தேவார பதிகங்கள் புத்தகத்தை அனைவருக்கும் கொடுத்தால் 55 விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இதில் பதிகம் உள்ளது. அனைவரும் பயன்பெறுவார்கள். அடியார்களே, தாங்கள் இல்லத்தில் நல்ல விசேஷங்கள் நடக்கும் பொழுது இது போன்ற தேவார புத்தகத்தை தாம்பூல பையில் வைத்து கொடுங்கள். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.